தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் வன்னி தமிழன் மணி. நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்போதுதான் நாம் பதிவிடும் காணொலி அனைத்தும் உங்களை வந்து சேரும். இப்போ தமிழ்நாடு அரசியல் அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்திருக்குங்க. ஆமா, எல்லா கட்சிகளும் தன்னோட பரப்புரைய செழிப்பா செஞ்சுக்கிட்டு வராங்க. எல்லா ஊருக்கும் சென்று அங்க வந்து எடுத்து சொல்லி, நம்மளோட கட்சியோட கொள்கையை எடுத்து சொல்லி, தான் பண்ண சாதனைகளை எடுத்து சொல்லி, பிற கட்சிகளோட மைனஸை எடுத்து சொல்லி தன்னோட வாக்குகளை சேகரிச்சுட்டு வராங்க. இது மாதிரி திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் மயிலாடுதுறையில வாக்கு சேகரிக்க போயிருக்காரு. என்ன சொல்லி வாக்கு சேகரிக்க முடியும்? ஏதாவது சாதனை பண்ணியிருந்தா தானே அந்த சாதனையை சொல்லி கேட்பாங்க. ஸோ இவர் மற்ற கட்சிகளை வசைப்பாடிட்டு, பாட்டாளி மக்கள் கட்சி அங்கே வேற எதிர்த்து நிற்கிறாங்க. ஸோ அவங்களையும் வசைப்பாடிட்டு, இந்த மாதிரி நாங்கள் வந்தால் சிலிண்டர் விலையை குறைப்போம், அது குறைப்போம், நீங்கள் வந்து மோடி வந்து விட்டீங்கன்னா அவ்வளோதான், மோடி எல்லாத்தையும் வித்துருவாரு அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருக்காங்க. அப்போது ஒரு பெண்மணி எதிர்த்து கேள்வி கேட்டிருக்காங்க. நீங்கள் கடந்த முறை ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடியே இங்கே வந்து பிரச்சாரம் பண்ணீங்க, அப்போது நான் எங்களோட குறைகளெல்லாம் எடுத்து சொன்னோம், இந்தந்த பிரச்சனைகள் இந்த மாவட்டத்தில் இருக்குது அப்படிங்கிறத எடுத்து சொன்னோம். ஆனால் இதில் ஒன்றுத்துக்கு கூட நீங்கள் தீர்வு காணலை, ஆனால் இப்போ திரும்பி வந்து நீங்கள் ஓட்டு கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க. இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. உடனே அங்குள்ள திமுகலாம் அப்படியே பேசி அந்த அம்மாவை அழைச்சிட்டு போயிட்டாங்க. அப்படியே ஸ்டாலின் அவர்களும் நழுவி வெளியில வந்துட்டார். சொன்ன வாக்குறுதிகளை காப்பாத்தாம எப்படி நீங்க வந்து இன்னொரு தடவை வந்து வாக்கு கேட்குறீங்க? உங்க தைரியம் எப்படி வந்துச்சு? இதை யார் உங்களுக்கு கொடுத்தா? ஒரு ஒரு கட்சியும் வாக்குறுதி கொடுக்கறதுக்கு முன்னாடி அதை யோசிக்கணும். அடுத்த தடவை போனா மக்கள் கேட்பாங்களேங்கிற பயம் வரணும். இந்த ஒரு பெண்மணி தான் களத்துல சிங்கம் மாதிரி கர்ஜித்து இருக்காங்க. மற்றவங்க எல்லாம் ஏன் இதை கேட்கல? இந்த ஒரு பெண்ணோட நிறுத்திடக்கூடாது, எல்லாரும் கேள்வி கேட்கணும். இங்க அரசியலுங்கிறது ஏமாற்று வேலையா மாறிக்கிட்டு இருக்கு. அதை மாத்தணும்னா எல்லாரும் கேள்வி கேட்கணும், ஒருத்த ஒருத்தவங்களும் கேள்வி கேட்கணும். அந்த மாதிரி கேள்வி கேட்டா அவன் வாக்குறுதி கொடுக்கறதுக்கும் பயப்படுவான். இந்த மாதிரி இதை பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி ஆசை வாக்குறுதிகள் கொடுக்குறாங்க இல்லையா, அதை பண்ண மாட்டாங்க. மக்களும் ஏமாற்றப்பட வேண்டாம். கொடுத்த வாக்குறுதிகளை எப்படியாவது காப்பாற்றணும், கொடுத்த வாக்குறுதிகளை எப்படியாவது நிறைவேற்றணும் அப்படின்னு வேலை செய்வாங்க. இதே போல ஒரு பிரச்சாரத்துல உதயநிதி கிட்ட நீங்க டாஸ்மாக் கடையை மூடிடுவேன்னு சொன்னீங்களே, ஏன் மூடலை அப்படின்னு கேட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுல கலைஞர் இதை சொன்னாரு, நாங்க ஆட்சிக்கு வந்தா பூரண மதுவிலக்கு கொண்டு வருவோம் அப்படின்னு. ஆனா நீங்க ஓட்டு போட்டீங்களா? அப்ப அதிமுகவுக்கு தானே போட்டீங்க அப்படின்னு கேக்குறாரு. அப்ப சொன்னா இப்ப ஆட்சியில தானே இருக்கீங்க, பண்ண வேண்டியதானே. இப்ப பண்ண மாட்டாங்களாம். நீங்க அப்பவே ஓட்டு போட்டிருந்தாதான் அதை பண்ணிருப்பாங்களாம். அப்பையும் ஓட்டு போட்டிருந்தா இவங்க இதை பண்ணிருக்க மாட்டாங்க. அப்ப சொன்னதுக்கு காரணம் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு சொல்லி முதல் நாள் முதல் கையெழுத்து பூரண மதுவிலக்கு அப்படின்னு சொல்லி வாக்கு சேகரிச்சார். எங்க மக்கள்லாம் சிந்திச்சு அங்க போயிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயத்துலதான் அதே அறிவிப்பை இவங்களும் கொடுத்தாங்க. ஆனா இவங்க வந்திருந்தாலும் அதை பண்ணியிருக்க மாட்டாங்க. ஏன் அதிமுகவும் தான் அதை சொன்னுச்சு, ஆனா வந்த பிறகு அவங்களும் அதை பண்ணல. இப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு தேர்தல்லையும் திமுக அந்த முழக்கத்தை வச்சுதே, நாங்க வந்தா படிப்படியா மது விலக்கை கொண்டு வருவோம் அப்படின்னு. எந்த எத்தனை படி வந்திருக்கு? இது வரைக்கும் ஒரு மது விலக்குக்கு ஒண்ணு கூட ஸ்டெப்ஸ் எடுக்கலையே, அதிகம் தான் ஆயிட்டு இருக்கு. பெண்களுக்குன்னு தனி மதுபான கடை, அப்புறம் ஏடிஎம் மாதிரி ஒரு மிஷினு, இதெல்லாம் தான் உங்களோட சக்சஸா இருக்கு. எங்க நீங்க குறைக்கிறதுக்கு முற்படுறீங்க? இன்னும் அதிகரிக்க தான் பாக்குறீங்க. இந்த முறை திமுகவோட தோல்வி அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் ஒரு பயத்தை ஏற்படுத்தணும். மக்கள் சிந்திச்சு வாக்களிங்க. நன்றி, வணக்கம்.